கணபதே நமக பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு ரிஷபத்தில் இருந்து மிதனத்துக்கு குரு பகவான் பயிற்சி ஆகிறார் அந்த குரு பகவான் யாருன்னா இருக்கிறதுலே இந்த ஒம்பது கிரகங்கள்லேயும் சுப முழு சுபனாக இருக்கக்கூடியவர் அவர் தான் ஆனாலும் அவரால் வந்து நன்மை இருக்குது ஒரு குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லியிருக்கு கோடி தோஷங்களை விளக்க வல்லவர் தன்னுடைய பார்வையினால் அவருக்கு அஞ்சு ஏழு ஒம்பதுங்கிற பார்வை இருக்குது ஆனாலும் அவருக்கே உரித்தான சில பாவகிருத்தியங்கள் இருக்குது அது என்னென்னா இப்போ தனுசுக்கோ மீனத்துக்கோ அவர் வந்து லக்னாதிபதியாகவோ ராசிநாதனாகவோ வர்றாருன்னு வச்சுக்கினீங்கன்னா அது கேந்திராதிபத்திய தோஷம் வந்துடும் அவருக்கு ரெண்டு வீட்டினுடைய கேந்திராதிபத்திய தோஷம் அது மாத்திரம் இல்லை இன்னும் அந்த கேந்திர மிதனத்துக்கும் கன்னிக்கும் கேந்திரத்துக்குரியவராக வர்றதுனால இந்த கேந்திராதிபத்திய தோஷம் சுபனுக்கு உண்டு சரி இது ரெண்டு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்று அப்படிங்கிற ஸ்தானங்களில் அவர் இருந்தால் அதாவது உங்கள் ராசிக்கு யார் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ராசியில் இருப்பீங்க இந்த ராசிகளுக்கு அவர் ரெண்டு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்று அப்படிங்கிற ஸ்தானத்தில் இருந்தாருன்னா பல நன்மைகள் உண்டாகும் ரொம்ப பிரமாதமாக இருக்கும் ஆனால் இது எப்படின்னா இதில் வந்து கேந்திராதிபத்திய தோஷம் இல்லாமல் இருக்கணும் அஷ்டமாதிபத்திய தோஷம்னு இல்லாமல் இருக்கணும் இந்த அஷ்டமாதிபத்திய தோஷங்கிறது ரிஷபத்துக்கும் சிம்மத்துக்கும் வரும் அது இல்லாமல் இருக்கணும் அதுக்கப்புறம் மாரகாதிபத்திய தோஷம்னு இருக்குது மாரகம்னா மரணத்துக்கு சமானமான கண்டம் அது எந்த ராசிக்கு மாரகனாக வருவார் அப்படிங்கிறது தனியான கணிப்பு இருக்குது அதை பார்த்து வெளியிடலாம் அந்த மாதிரி வந்தால் தவறாது மாரகம் செய்வார்னு சொல்லியிருக்கு மாரகாதிபதியாக வந்தால் குரு சுக்குரன் இவங்களெல்லாம் தவறாது மாரகம் செய்வார்கள்னு சாஸ்திரம் சொல்லியிருக்கு சரி அது ஒரு பக்கம் இருக்கட்டும் இப்போது ரெண்டு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்று அப்படிங்கிற இடத்துக்கு இந்த இடங்களுக்கு அவர் வந்து இவராக வர்றார் அதாவது காரகத்துவம் உடைய இந்த ரெண்டுங்கிற காரகத்துவம் தனம் காசு அப்புறம் அஞ்சுங்கிறது குழந்தைங்க அதுக்கப்புறம் ஏழுங்கிறது பெண்களுக்கு பர்த்தா காரகன் அப்புறம் ஒம்பதுங்கிறது தர்ம கைங்கரியங்களை செய்யக்கூடியவர் தீர்த்த நீராடல் கோயில்கள் உர கோயில்களை போய் தரிசனம் பண்ணுறது தர்மஸ்தாபனம் வச்சு நடத்துறது தர்ம சிந்தனையோடு இருக்கிறது இதுகள்லாம் குரு அந்த இடத்துக்கு வர்ற போதோ அல்லது அங்கேயே பிறந்த ஜென்ம ஜாதகத்தில் இருந்தாலோ இதுகளெலாம் இருக்கும் பதினொன்றுங்கிற ஒரு பாவம் பாவம் இருக்குது அது மூத்த சகோதரஸ்தானம் அது லாபஸ்தானமும் கூட இந்த இடங்களுக்கு உரியவராக அல்லது அந்த இடங்களுக்கு அவர் நல்ல ஆதிபத்தியம் பெற்று அங்கங்கே இந்த குரு வந்து இருந்தால் இதனால் ஏற்படக்கூடிய நன்மைகள் அலாதி அதாவது ஒரு பக்கம் நன்மையாக இருக்கும் ஒரு பக்கம் அஷ்டமாதிபத்திய தோஷம் மாரகாதிபத்திய தோஷம் கேந்திராதிபத்திய தோஷம் இதுகளெலாம் இருக்கும் நன்மைகளுக்கு அதிக நன்மைக்கு பிரீதி இந்த கெடுதல்கள் நேராமல் இருக்கிறதுக்கு பிரீதி கணபதி நமக வணக்கம் இந்த பதினஞ்சு ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி குறிப்பெயிற்சி கும்பராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம் கும்பராசிக்கு அவர் அஞ்சில் இருக்கார் பூர்வகுண்ணிய ஸ்தானத்தில் இருக்கார் அது ஒரு கோணம் திரிகோணத்தில் இருந்தால் பலம் பெறும் எந்த கிரகமும் அவர் பலத்தோடு இருக்கார் அவர் தன்னுடைய அஞ்சாம் பார்வையால் துலாத்தை பார்க்குறார் துலாங்கிறது பாக்கியஸ்தானம் இந்த கும்பராசிக்காரர்களுக்கு அது பாக்கியஸ்தானம் இத்தரனுடைய ஸ்தானம் சுக்கரன் வலுத்து அருமையாக இருக்கார் இப்போதைக்கு இதை பார்க்குறதுனால இந்த பாக்கியத்தை குருவே பார்க்குறதுனால ரொம்ப பிரமாதமான பாக்கியங்கள் உண்டாகும் அதாவது திருமணம் அது ஒரு பாக்கியம் குழந்தை பாக்கியம் வீடு வாசல் மனை அமைகிறது எல்லாம் ஒரு பாக்கியம்தான் வாகனம் அமைகிறது அது ஒரு பாக்கியம் குறிப்பாக வாகனம் சுக்கரனுடைய வீட்டை பார்க்குறதுனால வாகனம் ஒன்று அதாவது அவர்களுக்கு தகுதிக்கு ஏற்ற மாதிரியான வாகனங்கள் நிலைமைக்கு ஏற்ற மாதிரியான வாகனங்கள் ஜாதகத்துக்கு ஏற்ற மாதிரியான வாகனங்கள் அமையும் இப்போ பென்ஸ் இருக்குது சாதாரணமாக ஒரு ஸ்கூட்டர் இருக்குது சைக்கிள் இருக்குது சைக்கிள் இல்லாதவர்களை நினச்சி பார்த்தா சைக்கிளே ஒரு வாகனம் தான் ஒருத்தருக்கு அது அவங்களுக்கு ஏற்றதுன்னு வச்சுக்கணும் இந்த மாதிரி அது த தன்னுடைய ஜாதக அமைப்பு தகுதிங்கிறது இது தான் இதுக்கு ஏற்ற மாதிரி தான் அமையும் இதுக்கப்புறம் இது வந்து சுக்கனுடைய வீடுன்னு வளங்கள் எல்லாம் உண்டாகும் சுக்கரனுடையிட்ட பரிவர்த்தனை பரிவர்த்தனா யோகம் கிடையாது இப்போதைக்கு இருக்குது ஆனால் இனிமேல் இப்போ இப்போதைக்கு இல்லை இப்போ வரைக்கும் இருக்கிறது இன்னும் தேதிக்கு மாறிடும்னு வச்சுக்கணும் அதுக்குள்ளேயே வந்து நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளெல்லாம் இருக்குது குரு பேர்றதுக்கு முன்னாடி ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி ஒன்றரை மாதம் முன்னாடி பலன் தருவார் அந்த பலன்களில் கூட இதெல்லாம் நடக்கலாம் அது எக்ஸாக்டாக அப்படி சொல்ல முடியாது அடுத்த ராசியினுடைய பலனை தான் போகிறதுக்கு முன்னாடி ஆக்சுவலாக பேர்ந்து போகிற அன்னைக்கு முன்னாடியே தரக்கூடிய வாய்ப்புகளெல்லாம் இருக்குது ஒரு சூரியன் வரப்போகிறாருன்னு தெரிகிறதுக்கு செக்கர் வானம் வானம் எழுத்துறோம் கண்ணால் பார்க்கலைனால அந்த வானத்தை நம்ம பார்த்து சூரியன் வரப்போகிறாருன்னு தெரிஞ்சுக்கிறோம் அந்த மாதிரி இதெல்லாம் அறிகுறிகள் தெரியும் ரைட்டு ரொம்ப அருமையான ஒரு இது அது பாக்கியத்தை பார்க்குறது குருவே பார்க்குறது அதுக்கப்புறம் கும்பத்துக்கு லாபத்தை பார்க்குறார் குரு தன்னுடைய அங்கே இருந்து தன்னுடைய ஏழாம் பார்வையால் லாபத்தை பார்க்குறார் இந்த லாபங்கிறது விதங்களில் உண்டாகும் தொழிலில் உத்தியோகத்தில் இன்னும் பல விஷயங்களால் விவசாயத்தால் இப்படியான எல்லா தான் எடுக்கக்கூடிய காரியங்களில் ஏற்படக்கூடிய லாபங்கள்ங்கிறது அவருடைய வீட்டை அவரே பார்க்கறதுனால ஸ்திரமாக இருக்கும் உயர்வாக இருக்கும் அந்த லாபம் இது ஞாபகம் இங்கே இதுக்கப்புறம் இதை வந்து இந்த பாக்கியத்தை பார்க்குறதும் இதுவும் ரொம்ப பிரமாதமான இது அதுக்கப்புறம் ஒன்பதாம் பார்வையால் ஆசியை பார்க்குறாரு குருவாளையம்னு சொல்லக்கூடிய இடம் குருவுக்கு விசேஷமான வீடு தான் அது அதை பார்க்குறார் அவர் யாருன்னா அந்த ராசி முதல்ல திடப்படும் கும்ப ராசி திடப்படும் திடப்படுதுன்னா என்னென்னா அதில் உள்ள இந்த சலனங்கள் ஏற்ற இறக்கமெல்லாம் இல்லாமல் அது அமைதியாக இருக்கும் பொறுமையாக அப்படின்னு வச்சுக்கலாம் அந்த ராசிக்காரர்கள் பொறுமையாக இருப்பார்கள் பல கஷ்ட நஷ்டங்களுக்கு ஆளாகாமல் திடமாக இருப்பார்கள் குரு பார்க்கறதுனால அவர் அந்த குரு வந்து கும்பத்துக்கு ரெண்டுக்கு உரியவராகிறார் ரெண்டு தன லாபாதிபதி லாபத்தை பார்த்துடுறார் அதிபதி லாபத்தை தன்னுடைய வீட்டை பார்த்துட்றாரு அதனால் சுபபலங்கள் உண்டாகும் ரொம்ப அதீத லாபங்கள்லாம் உண்டாகும் இந்த எல்லாம் வச்சுக்கலாம் இப்போ ராகு வர்றாருன்னா த ஜென்ம ராசிக்கு வந்துடுறாரு அப்படின்னு சொன்னால் அது அது மே பத்தொம்போதுக்கு மேலே அதுக்குள்ளேயும் நல்ல நன்மைகள் உண்டு சுக்கரன் உச்சத்தில் இருக்கிறது இப்போ இந்த இவர் வந்து தனஸ்தானத்தில் இருக்கார் இந்த ராசிநாதன் தனஸ்தானத்தில் குருவினுடைய வீட்டில் தனகாரகனுடைய வீட்டில் இருக்கிறதுனால ரொம்ப மேன்மைகள் எல்லாம் அதிகமாக இருக்கும் இது வந்து சுபபலன்கள் இது நல்லா இருக்குது ஒம்பது பதினொன்று ஜென்மராசி இதை பார்க்குறது இது ஒரு உகந்த அமைப்பு தான் பல விதங்களில் ரொம்ப நல்லா இருக்குது குழந்தை வந்து இல்லாதவர்களுக்கு கும்பராசிக்காரர்களுக்கு குழந்தை ஆண் குழந்த பாக்கியம் குறிப்பாக ஆண் குழந்த பாக்கியம் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இது ஞாபகம் வச்சு நீங்கள் செக் பண்ணி பாருங்கள் இந்த வருஷம் இது வரைக்கும் குழந்தை இல்லை அப்படின்னாலும் இல்லை குழந்தை இருக்கக்கூடியவர்களுக்குள்ளும் மறு குழந்தை உண்டாகிறதுக்கு உண்டான வாய்ப்பு பிரகாசம் இதிலல்லாம் நீங்கள் பாருங்கள் இப்போது மொத்தத்தில் இது ரொம்ப நல்லா இருக்குது கும்பத்துக்கு ரொம்ப அருமை பொறுப்புண்ணியத்தில் இருக்கிறது இருக்கிறதுனாலையும் பார்க்கறதுனாலையும் ரொம்ப அருமையாக இருக்குது கும்பம் சரி அம்பாள் அனுக்கிரகம் நல்லா இருங்க குரு பிரீதி பண்ணிட்டால் அந்த பலன்கள் ஒட்டு மொத்தமாக நமக்கு அதாவது முழுசான பலன்கள் கிடைக்கிறதுக்கு அது ஒரு பெரிய வாய்ப்பு அது குறிப்பா எல்லா ராசிக்காரர்களும் பிரீதி குரு பிரீதி பண்ணணும் ஒரு கிரகம் ஒரு வருஷத்துக்கு வருஷாதி கிரகம்னு பேர் குரு சனி ராகு கேதுவெல்லாம் நீங்கள் பிரீதி பண்ணணும் மிச்ச கிரகங்களுக்கு என்ன ஒரு மாதத்தில் மாறிடும் நாற்பது நாளில் சபா மாறிடுவார் அதில் தெரியாது இது ஒரு வருஷம் இருக்கும்போது நமக்கு அது ரொம்ப கடுமையாக தெரிகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம் அதனால் இது பிரீதியை பண்ணுங்கள் இந்த குறிப்பாக கடகராசி ருச்சிக ராசி மகர ராசிக்காரர்கள் அருமையாக பிரீதி பண்ணணும் அப்போ தான் இந்த முழு பலன்கள் ஏன்னா ராசிக்கே அவர் வந்து விரயத்தில் ஆறில் எட்டில் பன்னெண்டில் அப்படி இருக்கிறதுனால அந்த பலன்கள் வந்து மறைவாக இருக்கும்போது இந்த முழு பலன்களை நமக்கு கிடைக்காது பிரீதி பண்ணிட்டீங்கன்னா குருவுனுடைய அனுக்கிரகம் உண்டாகும் இதெல்லாம் நம்பக்கூடியவர்களுக்கு தான் இந்த குரு பிரீதி என்னங்கிறத நான் சொல்கிறேன் குருவுக்கு எழுபத்தாறு வகையான மூர்த்தி பேதங்கள் இருக்குதுன்னு சொல்லியிருக்கு எழுபத்தாறு வகையில் எழுபத்தாறு விதமாக இருக்காரு நமக்கு தெரிகிறது கூட அஞ்சாறு தான் இதில் அந்த குறிப்பிட்ட முக்கியமான ஸ்தலங்கள் இருக்குது குருவுக்கு அந்த இடத்துல பண்ணுறதுங்கிறது ரொம்ப விசேஷம் பொதுவாக எல்லா சிவங்கோயிலையும் குரு தட்சிணாமூர்த்தி இருப்பார் அது குரு வந்து நவக்கிரகத்தை சன்னதி இருக்கும் எல்லா கோயில்கள்லேயும் பெரும்பாலும் சிவகோயிலும் இருக்குது அதில் வந்து குரு பிரகஸ்பதியான குரு வடக்கு பக்கம் இருப்பார் அது தெரியும் குருன்னு சொல்லக்கூடியதை அவர்தான் நம்ம பொதுவாக இருக்கோம் தட்சிணாமூர்த்தி ஆதி குரு இந்த குருவில் எந்த குருவுக்கு நீங்கள் பிரீதி பண்ணாலும் நல்லது தான் இப்போ நான் இடங்களை சொல்கிறேன் தென்குடி திட்டை திருவலிதாயம் திருச்செந்தூர் அப்படிங்கிற மூணு இடம் முக்கியமான இடம் இந்த மூணு மூணு இடம் ஏன் முக்கியம்னா குரு பகவான் பிரகஸ்பதியானவர் அங்கே தவம் பண்ணுறார் தவம் பண்ணி ஒவ்வொரு இடத்துல தென்குடி திட்டையில் பண்ணுறார் அதுக்கப்புறம் திருவலிதாயங்கிற பாடியில் இருக்கக்கூடிய திருவல்லீஸ்வர சுவாமி கோயில் இருக்க இடத்துல பண்ணுறார் அதுக்கப்புறம் திருச்செந்தூரில் அவர் வந்து குரு தவம் பண்ணி கிரக அந்தஸ்து அடைகிறார் சுபனாக இருந்து அனுகிரகம் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்பை அடைகிறார் அதுதான் இந்த மூணு இடமும் அவர் தவம் பண்ணி அடைஞ்ச இடம் தவம் பூர்த்தியாகி கிரக அந்தஸ்து பெற்ற இடம் அதனால இந்த இது ரொம்ப விசேஷம் ஆலங்குடி குருவுக்கு ஒரு தனிமையமே இருக்குது ஆலங்குடி குரு எப்படின்னா எல்லாேருக்கும் தெரியும் குரு பிரீதி வந்து அந்த குரு பயிற்சிக்கிறீங்க எல்லாரும் பெரும்பாலும் போயிருப்பீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க அந்த இடத்துல அங்கே ஏற்பட்டு அங்கே வச்சுருக்கக்கூடிய எந்திர பிரதிஷ்டையினால் அந்த ஸ்தலத்து குருவை வந்து இது பண்ணும்போது ஆராதிக்கும்போது இந்த சிவன் எப்படி விஷத்தை சாப்பிட்டு ஒரு முகூர்த்த காலம் அதுக்கு கட்டுப்பட்டு மயங்கி இருந்தாரோ அது மாதிரி விஷத்தை சாப்பிட்டு விஷம்னா நெஞ்ச நிஜமான விஷம்னு சொல்லவில்லை அந்த மாதிரியான ஸ்திதியில் இருக்கக்கூடியவர்கள் முன்னேறி வரக்கூடிய வாய்ப்பு ஆலங்குடி குருவுக்கு உண்டு சொல்லுவாங்க அந்த ஆச்சாரியாரே சொல்லியிருக்கார் அவர் சொன்ன குரு பிரீதிய தான் நான் இப்போ சொல்ல போகிறேன் ஒரு ஐம்பது வருஷங்களுக்கு முன்னாடி அங்கே எழுபது வயசில் இருந்த குரு நான் அந்த அர்ச்சகரை நான் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டுச்சு அப்போ அவர் எனக்கு சொன்னார் ஐம்பது வருஷம்னு சொல்ல முடியாது ஒரு நாற்பத்தஞ்சி வருஷம்னு வச்சுக்கலாம் நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நான் அவரை பார்த்தேன் பார்க்கும்போது அவர் சொன்ன முறை தான் குருவுக்கு எந்த இடத்துலையும் குரு தட்சிணாமூர்த்திக்கு நீங்கள் குருவுக்கு அர்ச்சனையை முன்னாடியும் பண்ணலாம் அல்லது உள்ளே இருக்க இவருக்கும் பண்ணலாம் தட்சிணாமூர்த்திக்கும் பண்ணலாம் அவங்க பொதுவாக நவகிரகங்களுக்கு தான் பொதுவாக அர்ச்சனை பண்ணுறாங்க அங்கே தான் கூட்டம் இருக்கும் இதுக்கு தனியாக வரதாக இருந்தால் லேட் பண்ணுவாங்க ஏன்னா அர்ச்சகருக்கு தட்டுப்பாடு இருக்குது பல இடங்களில் அங்கேயும் பார்த்துக்கணும் இங்கேயும் பார்க்கணும் முலஸ்தானத்தையும் பார்க்கணும்னா அது கொஞ்சம் கொஞ்சம் சங்கடம் இவங்க பார்க்குறாங்க எல்லா கொஞ்சம் தாமதத்தில் தான் சில இடங்களில் அந்த மாதிரி இருக்குது அதனால் இந்த அர்ச்சனையை நீங்கள் எங்கே வேணாலும் பண்ணலாம் இப்போ திட்டங்கள் எல்லாம் முன்னாடி தான் குருவுக்கு பண்ணுவாங்க அங்கேயும் பண்ணுறவங்க இருக்காங்க சரி நான் விஷயத்துக்கு வரேன் மூலஸ்தானம் நீங்கள் அர்ச்சனை பண்ணிவிட்டு உள்ள போய் மூலஸ்தான விலிங்கத்தை கும்பிட்டுட்டு பிரதட்சினை வர்றபோது கோஷ்டத்தில் தெற்கு பக்கத்தில் தட்சிணாமூர்த்தி இருப்பார் அந்த தட்சிணாமூர்த்திக்கு நீங்கள் அதை கும்பிட்டு உங்களுடைய வேண்டுதலை வச்சுக்கோங்க அதாவது வேண்டுதல் விஜ்ஞாபனம்னு பேர் விஜாபனம் நம்மளுடைய அந்த சங்கல்பம் நல்லா சொல்லிக்குவாங்க அவங்க பண்ண சங்கல்பம் நம்ம வந்து வேண்டுதல் விஜாபனம்னு வச்சுக்கோங்க உங்களுடைய வேண்டுதல் கல்யாணம் ஆகிறது குழந்தை உண்டாகிறது எந்த காரியத்தையும் சுபகாரியங்கள் பூராத்தையுமே கிட்ட வைக்கலாம் இதை நீங்கள் ஒரு வேண்டுதலை வச்சுக்கிட்டு அப்படி பிரகாரம் வர்றது குருப்பெவோ நமகான்னு சொல்லிக்கிறது சொல்லி மறுபடியும் மூலஸ்தானத்தை கும்பிட்டுட்டு இப்படியே நீங்கள் வந்துடணும் இது வர்றபோது ஒரு சுத்துன்னு கணக்கு வச்சுக்கோங்க இந்த குரு தட்சிணாமூர்த்தி கோஷத்தில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியிட்ட வர்றபோது ஒரு சுத்து அந்த ஒரு சுத்தில் என்ன பண்ணணும்னா ஒரு விளக்கு அகல் கொண்டு போங்க இருபத்தி நாலு அகல் இருபத்தி நாலு திரி இருபத்தி நாலு அதாவது எண்ணெய் கொண்டு போங்க இது இருபத்தி நாலு இருபத்தி நாலு அகல் இருக்கிற மாதிரி கொண்டு போங்க திரி கொண்டு போயிருங்க தீப்பெட்டி கொண்டு போயிருங்க ஒரு ட்ரெயில் வச்சு கொண்டு போனீங்கன்னா அந்த ட்ரெயிலே வச்சு காற்றுல அணையாமல் ஒரு விளக்கு ஏற்றுறது சுவாமிக்கு முன்னாடி தீ சுடர் வந்து அவரை பார்க்க இருக்கிற வச்சுக்கிட்டு ஒரு நமஸ்காரம் பண்ணி எந்திரிக்கிறது இப்படி ரெண்டாவது சுத்து இப்போ தம்பதிகளாக இருந்தால் ரெண்டு பேருமே அங்கே கும்பிடணும் ஒத்தாப்பில் வேண்டிக்கணும் பிரித்து பிரித்து வேண்டக்கூடாது பொதுவாக தம்பதிகளுக்கு வேண்டுதல் என்னவாக இருக்கும் பொதுவான வேண்டுதல் குழந்த பாக்கியமாக இருக்கும் இந்த குழந்தை பாக்கியங்கிறத நீங்கள் வந்து அங்கே ரெண்டு பேரும் ஒத்தாப்பில் இருந்து ரெண்டாவது சுத்து மறுபடியும் ஒரு விளக்கேற்றுறது நமஸ்காரம் பண்ணுறது மூணாவது இப்படி இருபத்தி நாலு பிரதட்சினம் பண்ணிவிட்டுங்க பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கோஷ தேவதைகளை வந்து கும்பிட்டு வாங்க இவர் ப சண்டீஸ்வரர்கிட்ட ஈஸ்வர தரிசன பலன் கேட்டுக்கிட்டு நம்ம குடிமரத்தில் வந்து நமஸ்காரம் பண்ணி எழுந்திரிச்சிங்கன்னா இந்த பிரீதி முடிஞ்சு போயிடும் இந்த பிரீதியை நீங்கள் பண்ணி வர்றது மூலமாக இது இந்த இடம் சொன்னேன் மூணு இடம் சொன்னேன் ஆலங்குடி சொன்னேன் இப்போ மேதா தட்சிணாமூர்த்தின்னு மயிலாடுதுறையில் சொல்லியிருக்கேன் இப்போது இந்த திருக்காட்டுப்பள்ளியில் இருக்கக்கூடியவர்களுக்கு அங்கே ஒரு குரு இருக்கார் ஒரு விசேஷமான குரு திருவாலம்பொழில்னு ரெட்ட குரு இருக்கக்கூடிய ஸ்தலம் இருக்குது ஆனால் கோயில் முன்ன பின்ன திறந்திருக்கிறதுனால உங்களுக்கு அதெல்லாம் சிரமம் இது ஏன் சொல்கிறேன்னா அந்தந்த வட்டாரக்காரர்களுக்கு உகந்ததாகத்தான் சொல்கிறேன் திருவல்லீஸ்வர பாடி மெட்ராஸ் பாடியில் லூக்காஸ் டிவிஎஸ்க்கு எதிர்த்தாப்பில் கொஞ்சம் தூரத்தில் இருக்குது இந்த கோயில் இதுகளெல்லாம் நீங்கள் பண்ணுங்கள் இந்த பிரீதியை குரு வியாழக்கிழமை குரு ஓர கிடைக்குமான்னு பாருங்கள் குரு ஓரையினா காலை ரொம்ப ஏழியராக இருக்கும் மத்தியானம் குரு ஓரையில் கோவில் சாத்திடுவாங்க நைட்டுக்கும் அந்த மாதிரி தான் அதனால் குரு ஓர கிடைக்கல செவ்வாய் ஓரை அதுவும் கிடைக்கல உங்களுக்கு சூரிய ஓரை ஆனால் கூடிய வர வியாழக்கிழமையாக பண்ணுங்கள் இல்லை ஞாயிற்றுக்கிழமை பண்ணுங்கள் குருவாரையில் நீங்கள் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கும் இதுகளெல்லாம் பண்ணிங்கன்னா பல நழுவி பாலில் விழுகும் இந்த குருவினுடைய பயிற்சி உங்களுக்கு எவ்வளவு அது உன்னதமாக இருக்குங்கிறத இந்த பிரீதியை செஞ்சு நீங்கள் அனுபவித்து பாருங்கள் அம்பாள் அனுக்கிரகம்